Welcome to Sri's Happy Zone.
Ramayana காவியத்தின் தலைவன் ராமருக்கும் இலங்கை வேந்தன் ராவணனுக்கும் இடையில் இலங்கையில் பல நாட்கள் கடுமையா யுத்தம் நடந்ததுன்னு நாம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த கடுமையான யுத்தத்தின் இறுதியில் ராமர் செலுத்திய அம்பில் காயப்பட்டு ராவணன் உயிர் பிரியும் நேரத்தில் ராமர் லட்சுமணனை பார்த்து, லட்சுமணா, ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன், மேலும் ராஜ தந்திரமும் உடையவன். ஆதலால் அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். நீ அவனிடம் போய் நான் கேட்டதாக கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்று வா அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். ராமர் எதை சொன்னாலும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம செயல்படுத்துற லட்சுமணனுக்கு மனசுக்குள்ள ஒரு விதமான குழப்பமோ முரண்பாடும் ஏற்படுது. என்ன இது, ராவணனோ காமத்தால் வீழ்ந்தவன், கூடவே ஆணவமும் சுயநலமும் கொண்டவன், அதர்ம வழியில் நின்றவன். இப்படிப்பட்ட தீய குணம் கொண்ட ஒருவனிடமா நாம் ராஜ அறிவுரைகளை பெற வேண்டும்? ராஜ அறிவுரைகள் வழங்கும் அளவுக்கு ராவணன் தகுதியானவனா அப்படின்னு லக்ஷ்மணன் மனசுல குழப்பம் ஏற்பட ஆரம்பிக்குது. ராமரும் லக்ஷ்மணன் மனக்குழப்பத்தை தெரிஞ்சுக்கிறாரு. சரி, லக்ஷ்மணனின் மனக்குழப்பத்தை தீர்த்து வச்சாரா ராமர்? அப்படி தீர்த்து வச்சார்னா எப்படிப்பட்ட அறிவுரைகளை லக்ஷ்மணனுக்கு வழங்கியிருப்பார்? இத தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுவதும் பாருங்க. கூடவே இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலில். மேலும் உங்களுக்கு ramayanam பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் ராமா என்று பதிவிடவும். ராமர் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, உனது குழப்பத்திற்கு பதிலளிக்கிறேன் கேள். நீ நினைத்தது போல ராவணன் காமத்தால் வீழ்ந்தவன் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இதையும் தாண்டி அவன் ஒரு நல்ல கலைஞன், ஒரு நல்ல வீரன், நல்ல சிவபக்தன், நிர்வாகத்திலும் ஆட்சியிலும் கூட சிறந்தவனாகவே திகழ்ந்தான். மேலும் அவனது சுயநலத்தால் இலங்கை மிகவும் முன்னேறிய நாடாக வளர்ந்தது. எனவே அவனது ஆட்சியின் கீழ் மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இதையெல்லாம் தாண்டி அவன் தன் நாட்டு மக்களுக்கு நல்லதொரு அரசன். மேலும் ராவணன் உனக்கு கூறும் அறிவுரைகளில் இருந்து அவனின் ஞானமும் நல்லாட்சியும் உனக்கு புரியும். நீ அவனிடம் போய் நான் கேட்டதாக கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்று வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு ராமர். ராமர் மிகச்சிறந்த பண்பாளர் என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. lakshmanan பவ்யமாக ராவணனின் காலடியில் நின்று, இலங்கேஸ்வரா, உன்னுடைய ஞானம் உன்னோடு அழிந்துவிடக் கூடாது. நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலம் அதை இந்த உலகம் அறிந்து பயன் பெறும். எனவே எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி நிற்கிறார்.
லக்ஷ்மணனை சிரித்துக்கொண்டே வரவேற்ற ராவணன் ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பறிந்து மகிழ்வுடன் தன் அறிவுரைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு ராவணன். லக்ஷ்மணா, ஒரு காலத்தில் சர்வ வல்லமை படைத்தவனாக நான் இருந்தேன். நவ கிரகங்களும் யமனும் இந்திரனும் கூட எனக்கு கீழ்ப்படிந்தனர். அப்போது நான் எண்ணியது என்ன தெரியுமா? நாட்டில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும், நரகம் யாருக்கும் இல்லை என உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். ஒரு பறக்கும் ஏணி அனைவரையும் ஏற்றி செல்ல யமனை கொண்டே உருவாக்கப்பட வேண்டும் என்பதே. ஆனால் இந்த நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாமல் தள்ளி போட்டேன். அதன் விளைவாகவே இன்று நான் அவதிப்படுகிறேன். சூர்பனகை வந்து சீதாதேவி அழகின் சிகரம், அவள் உனக்கு ஏற்றவள் என்று கூறியதும் உடனே அந்த செயலை தள்ளி போடாமல் புறப்பட்டேன். விளைவு அனைவருக்கும் நாசம். அதனால் நான் முக்கியமாக சொல்ல விரும்புவது அப்படின்னு லக்ஷ்மணன் கிட்ட தன் அறிவுரைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு ராவணன். நல்ல செயலை உடனடியாக செய்து முடி, அது பலன் தரும். தீய செயலை தள்ளி போடு. தள்ளி போடுவதால் அந்த தீய செயல் நடைபெறாமல் இருக்க வாய்ப்புண்டு. உன் சாரதியிடமோ வாயிற் காப்போனிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாதே, உடனிருந்தே கொள்வார்கள். தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என்று எண்ணாதே. உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு. நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல் எதிரியை எப்போதும் எளியவன் என்று எடை போட்டு விடாதே. வானில் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே, அவை நம் வழிகாட்டிகள். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை என்று சொல்லி முடிச்சாரு ராவணன். ராமர் முன்பு சொன்ன மாதிரியே இந்த அறிவுரைகளை கேட்ட லக்ஷ்மணனுக்கு ராவணனின் நல்ல குணங்களும் புரிய ஆரம்பிக்குது. இந்த அறிவுரைகள் அரசியல் நுண்ணறிவையும் தத்துவத்தையும் நல்ல ஆட்சியையும் ஒரே நேரத்துல நமக்கு புரிய வைக்குது. ராவணன் கொடிய அரக்கனாக இருந்தாலும் அவனது ஆட்சி காலத்தில் இலங்கை நகரமான langapuri குபேரனின் தேவலோகத்தை விடவும் அழகிய நகரமாக திகழ்ந்திருந்ததாம். இது ராவணன் சிறந்த ஆட்சிக்கு உதாரணமாய் அமைந்துள்ளது. கூடவே ஒருவன் தனக்கு எதிரியாக இருந்தாலும் அவனிடம் உள்ள நல்ல குணங்களை எடுத்து சொல்வதில் ராமருக்கு நிகர் ராமரே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.